நடிகர் சூர்யா rj balaji இயக்கத்தில் karuppu என்ற படத்தில் நடித்து முடித்துள்ளார். இந்த படம் வருகின்ற தீபாவளிக்கு ரிலீஸ் ஆக உள்ளது. மேலும் தற்பொழுது இயக்குனர் வெங்கி அட்லூரி இயக்கத்தில் தனது நாற்பத்தி ஆறாவது படத்தில் நடித்து வருகிறார் சூர்யா. இதற்கு பிறகு அடுத்த படத்தில் சூர்யா நடிப்பதற்காக பல இயக்குநர்கள் கதை கேட்டு வந்த நிலையில் இவரின் நாற்பத்தி ஏழாவது படத்தை இயக்குவது மலையாளத்தில் வெளியான aavesham படத்தை இயக்கிய இயக்குனர் jithu madhavan இயக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த படத்தை டூ டி என்டர்டைன்மெண்ட் மற்றும் ஸ்டுடியோ கிரீன் என இரு நிறுவனமும் இணைந்து தயாரிக்கின்றன. இந்த நிலையில் இந்த படத்தில் கதாநாயகியாக நடிக்க நடிகர் fahadh ஃபாசிலின் மனைவியும் நடிகையுமான நஸ்ரியாவை ஒப்பந்தம் செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஏற்கனவே புறநானூறு படத்தில் சூர்யாவுடன் இணைந்து நடிகை nasriya நடிப்பதாக அறிவித்தனர். பின்னர் அந்த படம் கைவிடப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. தமிழில் பத்து வருடத்திற்கு முன்பு வெளியான திருமணம் என்னும் நிக்கா என்ற படத்தில் நடித்திருந்தார் நடிகை nasriya.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.